இடத்திலே இப்பொழுது எப்படி
வீதியிலே
பிரம்மா கொண்டை அலங்கார பாட்டியும் இரவு நேரத்திலே நல்லூர் கந்தசுவாமி கோவில் 12ஆம் நாள் திருவிழா எப்படி இடம்பெறுகிறது? இதுவரை வெளிவந்த சுவாமி வாகனங்களிலேயே 12ஆம் நாள் திருவிழாவில் இதுவரை பார்க்காத ஒரு பறவை வாகனத்தில் இரண்டு பறவை வாகனம். ஆனால் நடுவில் வார பறவை வாகனம் நீங்கள் பார்த்திருப்பீங்க, அதை கூடி இவ்வளவு நாளில் நீங்கள் பார்த்திருக்க மாட்டீங்க. அந்த பறவை வாகனத்திலே சுவாமி எப்படி வருகிறார்? இன்றைய தினம் முருகப்பெருமானுக்கு வித்தியாசமான ஒரு கொண்டை அலங்காரத்திலே இந்த இடத்திலே கொண்டை அலங்காரத்திலே வித்தியாசமாக சாத்துப்படி செய்வார்கள். அந்த காட்சியை பார்க்க போகிறோம். அது மட்டுமில்லை, முருகப்பெருமானுக்கு வித்தியாசமாக 11ஆம் நாளிலேயே இதை செய்து விட்டார்கள். கட்டிய விமானம் என்ற ஒரு அமைப்பு கிழக்கு வாசலிலே ஒரு புதிய மாற்றம் 11ஆம் நாளிலே கொண்டு வந்து விட்டார்கள். அதை 12ஆம் நாளிலே உங்களுக்கு அணு அணுவாக அது என்ன விடயம் அப்படின்னு சொல்லி காண்பிக்க போகிறேன். உள்வீதி உலா சுவாமி வரும் பொழுது இன்றைய தினம் நாதஸ்வர திருப்புகழ் இடம்பெறுகிறது. அதனுடைய ஒரு சிறு பகுதியையும் நாங்கள் பார்க்க போகின்றோம். இன்றைய தினம் சுவாமி வெளிவீதி உலா எப்படி வரப்போகின்றார், இங்கே என்னெல்லாம் இடம்பெறுகிறது என்று சொல்லி வித்தியாசமாக பார்க்க போகின்றோம். VITHUDOT YouTube சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த காணொலியை பாருங்க. ஆலயத்தினுடைய முன் மண்டபத்துக்கு கீழே இன்றைய நாள் வெளிவீதி உலா வரும் சுவாமி வாகனங்களை அப்படியே முன்னாலே வைத்திருக்கின்றார்கள். திருவிழா துவங்கி 12ஆம் நாள் திருவிழாவில் தான் இந்த வித்தியாசமான பறவை வாகனத்தில் சுவாமி வெளிவீதி உலா வருவார். என்ன வாகனங்கள், எப்படியான வாகனங்கள் என்று சொல்லி நாங்கள் தொடர்ச்சியாக பார்க்க போகின்றோம். மாலை நேரம் 5:13. ஆலயத்தினுடைய தெற்கு பிரகாரம் வந்தீங்க என்று சொன்னால் இன்றைய தினம் இப்படியான பல விடயங்களை பார்க்கலாம். நாதஸ்வர திருப்புகழை நாங்கள் இப்பொழுது பார்க்க போகின்றோம். ஆலயத்தினுடைய உட்பிரகாரம் சுவாமி வருகின்ற காட்சியும் நாதஸ்வர திருப்புகழோடு அங்கே இடம்பெறுகின்ற பல விடயங்களையும் பார்த்து கொண்டிருக்கின்றோம். முருகப்பெருமானுக்கு வித்தியாசமாக கொண்டை அலங்காரம் போடப்பட்டிருக்கின்ற காட்சியை பார்த்து கொண்டிருக்கின்றோம். சுவாமி உட்பிரகாரம் சுற்றுகின்ற இந்த நேரத்திலே ஆலயத்துக்கு முன்னாலே இன்றைய தினம் பக்தர்கள் திரண்டிருக்கிற காட்சியையும் பார்த்து கொண்டிருக்கிறோம். இப்பொழுது சுவாமி வந்து கொண்டிருக்கின்ற பொழுது சுவாமி திரும்புகின்ற அற்புத காட்சியும் பார்க்க போகின்றோம். இப்பொழுது ஆலயத்துக்குள்ளே இருக்கிற அந்த தெற்கு வாசல் கோபுரத்தினை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம். நாதஸ்வரத்திலே திருப்புகழ் பாடப்படுகின்ற அந்த ஒலி, அந்த வடிவத்தினையும் கேட்டுக்கொண்டிருக்கிறோம்.
நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்திலே புதிதாக செய்யப்பட்ட கட்டிய விமானம். இதனுடைய பேர் கட்டிய விமானம். இதில் தான் ஒருமுக திருவிழாவுக்கு அந்த கட்டியம் கூறுவார்கள். இது புதிதாக செய்திருக்கின்றார்கள். நேற்றைய தினம் இந்த கட்டிய விமானத்திலிருந்து ஆலய குருக்கள் சுவாமிக்கு பூமாலை தூவியிருந்தார். அந்த கட்டிய விமானத்தை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். முன்னாலே வேல் மற்றும் அதை சுற்றி ஆலய மணிகள், ஆலயத்தினுடைய முன் மண்டபத்தை போல ஓவியம் தீட்டியிருக்கின்றார்கள். குறிப்பாக நல்லூர் கந்தசாமி ஆலயத்தில் இப்படி மஞ்சள் வர்ணம் பாவிப்பது வழமை. இங்கே பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இந்த வேலி அமைப்பை போன்றதொரு ஓவிய அமைப்பை இந்த கட்டிய விமானத்துக்கு கொடுத்திருக்கின்றார்கள். வசந்த மண்டபத்துக்கு வருகின்ற காட்சியையும் நீங்கள் பார்க்கலாம். இந்த ஆலயத்துக்கு வந்தீங்கன்னு சொன்னால் பாருங்க. இப்பொழுது சுவாமி வசந்த மண்டபத்துக்கு முன்னாலே வந்திருக்கின்ற அற்புத காட்சியை பார்த்து கொண்டிருக்கின்றோம். அலங்காரா நல்லூரா சரியாக 5:50க்கு இப்பொழுது சுவாமி முன் மண்டபத்திலே வந்திருக்கின்ற அற்புத காட்சியை பார்த்து கொண்டிருக்கின்றோம். தவில் மற்றும் நாதஸ்வரம் முன் மண்டபத்திலே இருந்து வெளியிலே வருகின்ற காட்சியை பார்த்து கொண்டிருக்கின்றோம். இப்பொழுது சுவாமி வெளிவீதி உலா வரப்போகின்றார். ஆலய குருக்கள் அந்த கட்டிய விமானத்திலே ஏறி நிற்கின்ற அற்புத காட்சியும், முன் மண்டபத்திலே முருகப்பெருமான் வள்ளி தெய்வானையுடன் இருக்கின்ற அற்புத காட்சியும் நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இப்பொழுது மூன்று சுவாமிகளையும் ஒன்றாக தூக்கப் போகின்றார்கள்.
அந்த கட்டிய விமானத்திலிருந்து ஆலய குருக்கள் தங்கச் செங்கோலுடன் மந்திரங்களை ஒலிக்கச் செய்கின்ற அற்புத காட்சியை பார்த்து கொண்டிருக்கின்றோம். இப்பொழுது சுவாமி மெதுவாக முன்னோக்கி நகர்கின்ற அதே நேரத்தில் அந்த கட்டிய விமானத்தை அப்படியே உடனடியாக உள்ளே ஆலயத்துக்குள்ளே எடுத்துச் செல்கின்ற காட்சியையும் நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம். இன்றைய நாள் சுவாமி வாகனம் பாருங்கள், கிளி மற்றும் பச்சை வர்ண மயில் வாகனத்திலே சுவாமி வெளிவீதி உலா வருகின்ற அற்புத காட்சி. அந்த கிளியினுடைய முகத்தோற்றத்தை பாருங்க. சரியாக 6 மணிக்கு சுவாமி வெளியிலே வருகின்ற அற்புத காட்சியை பார்த்து கொண்டிருக்கின்றோம். ஏராளமான அடியவர்கள் இந்த காட்சியை பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். வாயிலே கோவை பழம் வைத்திருக்கும் கிளி, கழுத்திலே தங்க நகைகள் பறக்கிறது போல தோற்றமுடைய அமைப்பு. ஆலயத்தினுடைய குபேரவாசல் கோபுரத்தினுடைய அழகையும் இன்றைய நாள் சுவாமியினுடைய அழகையும் நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம். இப்பொழுது சுவாமி தெற்கு பிரகாரம் நோக்கி பறவை வாகனத்திலே பாருங்கள், நடுவிலே பச்சை மயில், இரண்டு கரையிலே பச்சை வர்ண கிளிகள், பச்சை வர்ண குடையிலே சுவாமி அப்படி மெதுவாக செல்லுகின்ற காட்சியை பார்த்து கொண்டிருக்கின்றோம்.
துறைவர் துருவ தொடுவேல் அவனே, தொடுவேல் அவனே, மகமாயை களைந்திட வல்லபிரான்.
இன்றைய நாள் சுவாமியினுடைய சாத்துப்படி அலங்கார வேலைப்பாடுகள், அதுவும் முருகப்பெருமான் இன்றைய நாள் கொண்டை அலங்காரத்திலே பச்சை வர்ண நிறத்திலே வந்திருக்கின்றார். சுவாமி இப்பொழுது தெற்கே பிரகாரம் நோக்கி நகர்ந்து சென்று கொண்டிருக்கிறார். குறிப்பாக சுவாமியினுடைய மூன்று குடைகள் வட்ட நிற பச்சை, குருத்து பச்சை என்று சொல்வார்கள். அந்த குருத்து பச்சை நிறத்திலே சுவாமி வெளிவீதி உலா வந்திருக்கின்றார். அதுபோல சுவாமியினுடைய அந்த நான் கூறிய அந்த கொண்டை அலங்காரம் பாருங்கள். கொண்டையிலே பச்சை புட்களை நினைக்கிறேன். கொண்டையிலே நகை வேலைப்பாடுகளை பார்த்து கொண்டிருக்கின்றோம். பாரம்பரிய நகைகளோட நல்லூர் கந்த பெருமாள் பச்சை பச்சை வர்ணத்திலே பச்சை சுவாமி வாகனத்திலே வெளிவீதி உலா வந்திருக்கின்றார். முருகப்பெருமானை காவி செல்கின்ற பாக்கியம் இன்றைய தினம் பச்சை வண்ணம் மயில். இந்த வண்ண மயில் இதுவரை காலத்திலேயும் வெளிவராத ஒரு வண்ண மயில், அதாவது பறக்கின்ற தோற்றமுடைய வண்ண மயில். இதனுடைய இறக்கைகளை பார்த்தாலே அவ்வளவு அழகாக வந்து இருக்கும். பின்பகுதியை பாருங்கள். அதோட சுவாமியை பக்தியோட பக்தர்கள் காவி செல்கின்ற காட்சி. அந்த இறக்கைகளை பாருங்கள். இது கிளியினுடைய இறக்கை, இது மயிலினுடைய இறக்கை, அங்காலே கிளியினுடைய இறக்கை. பறக்கின்ற தோற்றமுடைய அமைப்புகள் கொண்ட சுவாமி வாகனத்திலே இன்றைய தினம் வெளிவீதி உலா வந்திருக்கின்றார். இன்றைய தினம் சுவாமி ஆலயத்தினுடைய தெற்கு பிரகாரம் நோக்கி செல்கின்ற அதே நேரத்தில் பக்தர்கள் சுவாமியை பக்திபூர்வமாக பார்த்து கொண்டிருக்கின்ற வணங்குகின்ற காட்சிகளை பார்த்து கொண்டிருக்கின்றோம்.
நல்லூர் முருகன் தனிவேல் மொழியம் குரு அருள் கொண்டறியாரறியும் தரமோ உருவன்றருவன்றுளதன்றிலதன்றிருளன்றொழியன்றென இன்றதுவே. முருகன் தனிவேல் மொழிலம் குரு என்று வேல்தான் எம் குரு என்று, வேல்தான் நம்முடைய குரு என்று அருள் கொண்டு அறியாதார் அறியும் தரமோ? முன்வினை பயனினால் தானே அவனருளாலே அவன்தாள் வணங்கி என்பது போல வேல்தான் நம்முடைய குரு என்று அறியாது இருப்பவர்கள் அவன் அருள் இல்லாதவர்களே. வேல் வேல் ஒரு ஆயுதம் என்றும் அது எப்படி கடவுளாகும் என்றும் முன்னொரு நாள் சொன்னவர்கள் இப்பொழுதும் சொல்பவர்களுக்கு அருணகிரியாருடைய வாக்கு. வேல்தான் குரு என்று முனி முருகன் தனிவேல் முனிநம் குரு என்று அருள் கொண்டு அறியாதார் அறியும் தரமோ? உருவமற்றவன் அருவமற்றவன் உளதாயும் உள்ளவன் இளதாயும் உள்ளவன் இருளும் மற்றவன் ஒளியும் மற்றவன் எல்லாம் நிறைந்தவன் எதுவும் மற்றவன் அவன் நம்முடைய குரு. அவன்தான் நல்லை தந்தவே நல்லூர் கந்தவேல் பெருமான் முருகன் தனிவே முனினம் குரு என்று அருள் கொண்டறியார் அறியும் தரமோ? உருவன் தருவன் உலகன் திரகன் திருளன் பொய்யன் என நின்றதுவே எல்லாமாகி அருவமும் உருவமாகி அனாதியாய் பலவாய் ஒன்றாய் பிரம்மமாய் நின்றதோ விளம்பரோர் மேலியாகியே வேல் வடிவாகியே நிற்கும் நம்முடைய நல்லை கந்த பெருமாளே நம்முடைய குரு என்று முனி நீ நினைவாயாக.
ஏராளமான அடியவர்கள் இன்றைய தினம் வந்திருக்கின்ற அற்புத காட்சியை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம். தெற்கு வாசலிலிருந்து பிரசன்னா குருக்களினுடைய கந்தர் அனுபூதி பாடப்பட்ட பின் சுவாமி மேற்கு வாசல் நோக்கி என்னும் சற்று நேரத்திலே திரும்ப போகின்றார். இந்த நேரத்திலே சுவாமியினுடைய வாகனங்களை நேரே பார்க்கலாம். அதாவது இந்த சுவாமி வாகனங்கள் நல்லூர் கந்த சுவாமிக்கென்றே ஒரு தனித்துவமான வாகனங்கள் என கூறலாம். பச்சை வர்ணத்திலே முருகப்பெருமான் வள்ளி தெய்வானை சமேதராக எழுந்தருளிக்கும் அற்புத காட்சி. இன்றைய நாள் எழுந்தருளில் இருக்கும் சுவாமி, அதாவது வள்ளி தெய்வானை சுவாமிகளினுடைய சாத்துப்படி வேலைகளை பாருங்கள். மின்னிறமான பச்சையும் கடும் பச்சை மாலையையும் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அதனோடு பாரம்பரியமான தங்க நகைகள் முருகப்பெருமானுக்கும் பாருங்கள், பாரம்பரியமான தங்க நகைகள். வள்ளி மற்றும் தெய்வானை சுவாமிகளுடைய சாத்துப்படி வேலைப்பாடுகளை பார்த்து கொண்டிருக்கின்றோம். காசு மாலை, பாரம்பரிய தங்க நகைகள், பதக்கங்கள் சூழ வள்ளி மற்றும் தெய்வானை வந்து கொண்டிருக்கின்ற அதே நேரத்தில் முருகப்பெருமானுக்கு வந்து திருவாசி இல்லை, நாசித்தலை மட்டும்தான் இதுக்குள்ளே தெரியும். உங்களுக்கு தெரியுதோ தெரியாது. வள்ளி மற்றும் தெய்வானை சுவாமியினுடைய அந்த திருவாசி வேலைப்பாடு அதிலே பாருங்கள், நாசித்தலையே, இதுதான் நாசித்தலை என்பது. இப்பொழுது சுவாமி செல்லுகின்ற அதே நேரத்தில் இந்த இடத்துல சுவாமியினுடைய மூன்று வாகனங்களினுடைய முகத்தோட்டத்தை பார்க்கலாம். கிளியினுடைய முகத்தோட்டம், கண்ணை பாருங்கள், அதனுடைய சொண்டு பழம் கொத்தி இருக்கிற தன்மை. அதே போல முருகப்பெருமானுடைய வாகனம் மயிலினுடைய வாயிலே நாகப்பாம்பு. இங்கே பாருங்கள், கொண்டையுடைய கிளி, அழகிய கிளி. இந்த அமைப்பெல்லாம் பாருங்க, இந்த தோகையை உண்மையான தோகை போல இந்த இறக்கையை எப்படி செய்திருக்காங்கன்னு சொல்லி அவ்வளவுத்துக்கு வேலைப்பாடுகள் உள்ள சுவாமி வாகனங்களை நல்லூர் ஆலயத்திலே நீங்கள் காணலாம்.
நல்லூர் கந்த சுவாமியார் இப்பொழுது மேற்கு வாசலிலிருந்து வடக்கு வாசல் நோக்கி திரும்பி நிற்கின்ற காட்சியை பார்த்து கொண்டிருக்கின்றோம். அதோடு கந்த சுவாமியாருக்கு இன்றைய தினம் பிரம்மாண்டமான படையல். இன்றைக்கு வந்து வடை பாயாசம், அதோட பால் பாயாசம் நினைக்கிறேன், பால் அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு விதம் விதமான பலாப்பழம், விதம் விதமான படையல்களையும்
கந்த பெருமானுடைய வருடாந்த பெருந்திருவிழா பக்திபூர்வமாக நடைபெற்று கொண்டிருக்கிறது.
குபேரவாசல் கோபுரத்தை சுவாமி கடக்கின்ற பொழுது இங்கே சுவாமிக்கு சாமரம் வீசுகின்ற காட்சியை பார்த்து கொண்டிருக்கிறோம்.
நிறைந்த பக்தர்கள் வீதியிலே காத்திருக்க முருகப்பெருமான் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அலங்காரத்தோடு அலங்கார கந்தன் வருகிறார். இன்றைய தினம் 3 மைல் வாகனம், அதிலே பச்சை வண்ணமாக வேலாயுத பெருமானும் வள்ளி தெய்வானை 2 மருங்கிலும் மயிலே வருகின்ற காட்சியை கண்டு ஆனந்தமடைகிறோம். எங்கும் நிறைந்த தெய்வம் நல்லையம்பதியிலே
இப்பொழுது சுவாமி கிழக்கு வாசல் நோக்கி திரும்புகின்ற காட்சி.
பெருவிழா கோலம் கொண்டிருக்கின்ற இந்த வேளையிலே யாழ்ப்பாணத்து மக்களின் தலையாய கோயிலாக நல்லூர் விளங்குகிறது.
கிழக்கு வாசத்திலே அங்கே ஒரு தாளவாத்தியம் இசைக்கப்படுகிறது. இந்த தாளவாத்தியத்தினுடைய பேர் சிவபெருமானினுடைய பஞ்ச வாத்தியங்களில் ஒன்றான நந்தி மேளம். அது மிருதங்கம் இல்லை. அதோட வந்து தட்டிசையும் வந்து இசைக்கப்படுகின்ற காட்சியும் இப்பொழுது திருவாசகம் பாடப்படுகின்ற காட்சியும் இடம்பெறுகிறது.
எனவே தேசங்கடந்து பல பேர் நல்லூர் திருவிழா காலத்திலே இந்த நல்லூர் மண்ணிலே ஒன்று கூடுகிறார்கள். மிகவும் பக்தியோடு விழா நடைபெறுகிறது.
இன்றைய தினம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். இன்றைய தினம் பிரசாதம் எல்லாம் கிடைக்கும். பக்தர்களுக்கு பிரசாதம் வழங்கி கொடுக்கிற நேரத்தில் எனக்கும் பிரசாதம் கிடைச்சது. இதுல வந்து இதை காட்டுங்க ஒருக்கா. வந்து பலகாரங்கள் பாருங்க, பலகாரங்கள். இது வந்து என்ன பலகாரம்? இனிப்பு பலகாரம். இனிப்பு பலகாரம் வந்து கொடுத்து கொண்டிருக்கணும். இதுக்கு ஏதோ ஒரு பேர் இருக்குது, டக்குன்னு வருது இல்லை. அவலும் வந்து கொடுத்துருக்கணும்.
6:52 சுவாமி இப்பொழுது கிழக்கு வாசலுக்கு அருகிலே வந்துவிட்டார். சுவாமி கிழக்கு வாசல் நோக்கி திரும்புகின்ற அற்புத காட்சியும், பக்தர்கள் புடசூழ்ந்து நிற்கின்ற காட்சியும், முன்னாலே தீப்பந்தங்கள் எரிகின்ற இந்த காட்சியும், இரவு நேரத்திலே நல்லூர் கந்தசுவாமியினுடைய அழகையும் நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம். கந்தசுவாமியார் முன் மண்டபத்தை நோக்கி வருகின்ற அற்புத காட்சியை பார்த்து கொண்டிருக்கின்றோம். ஆலய குருக்கள் பஞ்சாராத்தை காட்டுகின்ற அற்புத காட்சியை பார்த்து கொண்டிருக்கின்றோம். 6:59 சுவாமி உள்ளே செல்கின்ற காட்சியை பார்த்து கொண்டிருக்கின்றோம். இந்த நேரத்தில் மண்டபத்துக்குள்ளே என்னெல்லாம் இடம்பெறும் என்று பார்க்க போகின்றோம். அலங்காரா நல்லூரா மூன்று சுவாமிகளையும் ஒன்றாக கீழே வைக்கின்ற அற்புத காட்சியை நாங்கள் இப்பொழுது பார்க்க போகின்றோம். முன்னாலே மயில் வாகனம் மெதுவாக கீழே இறங்குகிற அதே நேரத்தில் பாருங்கள், மூன்று வாகனத்தையும் ஒன்றாக கீழே இறக்கின்றார்கள். பின்னாலே வள்ளி தெய்வானை இரண்டு பேரும் சரிசமமாக கீழே இறங்கிய காட்சியை பார்த்திருந்தோம். இந்த நேரத்திலே வேகம் வேகமாக பக்தர்கள் வசந்த மண்டபத்துக்குள்ளே அந்த காட்சியை காண சென்று கொண்டிருக்கிறார்கள். பஞ்சாராத்தி காட்டுற காட்சி ஒன்று இருக்கிறது, அதை பார்ப்பதற்காக சென்று கொண்டிருக்கின்றார்கள். ஆலய குருக்கள் இப்பொழுது தங்களுடைய தோள்களிலே சுவாமியை மெதுவாக காவி செல்கின்ற அற்புத காட்சி. முருகப்பெருமான் முன்னே வந்ததும் வள்ளி தெய்வானை அருகிலே வந்ததும் உள்ளே கொண்டு செல்கின்றார்கள். இப்பொழுது சுவாமியை வசந்த மண்டபத்துக்குள்ளே கொண்டு செல்கின்ற காட்சியை பார்க்க போகின்றோம். பாருங்கள், நடராஜர் ஓவியம் அங்கே. இப்பொழுது சுவாமியை எப்படி உள்ளே கொண்டு செல்வார் என்று சொல்லி பாருங்கள். வளைகுழல் ஓசை ஒலிக்கிறது. சுவாமி வருகின்ற காட்சி.
பச்சை வர்ண குடைகளோடு சுவாமி வசந்த மண்டபத்துக்குள்ளே செல்கின்ற காட்சியை பார்த்து கொண்டிருக்கின்றோம். ஆலய குருக்கள் அவர்களுடைய ஆடைகளுடைய நிறம் என்ன என்று சொல்லி பார்க்க போகின்றோம். ஆலயத்தினுடைய சாத்துப்படி நிறத்திலே அவர்களுடைய ஆடைகளின் நிறமும் இருக்கும். இதாலே அவர்கள் இப்பொழுது வருவார்கள். இந்த இடத்திலே இப்பொழுது பூஜைகள் வந்து இடம்பெற இருக்கிறது. இறுதி பூஜை. இப்பொழுது வைரவர் சன்னிதியினுடைய அந்த கேட் வந்து திறக்கப்படுகிறது. ஆலய குருக்கள் அனைவரும் பச்சை நிற வேஷ்டி அணிந்து வருகின்ற காட்சியை பார்த்து கொண்டிருக்கின்றோம். பச்சையிலே வித்தியாசமான பச்சை வர்ணங்களை அணிந்திருக்கின்றார்கள். நன்றி மக்களே. இன்றைய நாள் 12ஆம் நாள் திருவிழா எப்படி இடம்பெற்றது, என்னென்ன விடயங்கள் இடம்பெற்றதுன்னு சொல்லி பார்த்துருப்பீங்க. நாளைய தினம் 13ஆம் நாள் திருவிழா. தொடர்ச்சியாக 25 நாட்களும் என்னுடைய காணொளி வரும். மறக்காம பாருங்க. சில வேளை காணொளி பிந்தினால் 9:40 10 மணி இலங்கை நேரம் 10 மணிக்குள்ள காணொளி போட்டுருவேன். மறக்காம காத்துருங்க.